எதிர்ப்புகளின் மத்தியில் ஆண்டவர் இயேசுவைப் போல அமைதியான முறையில் இறைப்பணி செய்வோம். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திருஅவையோடு இணைந்து ஆண்டவர் இயேசுவைப் போல எதிர்ப்புகளின் மத்தியில் நாம் அமைதியான முறையில் இறைப்பணி செய்ய அழைக்கப்படுகின்றோம். விவிலியத்திலே பல முக்கியமான தலைவர்கள் எதிர்ப்புகளின் மத்தியில் அமைதியான முறையில் இறைப்பணி செய்தார்கள். அதில் மிக முக்கியமான தலைவராக விளங்கியவர் மோசே. மோசே தன்னுடைய வாழ்க்கையிலே பலவிதமான எதிர்ப்புகளை சந்திக்கக்கூடியவராக இருந்தார். முதலாவதாக அவர் தன்னுடைய வாழ்விலே மோசே பிறந்தது எகிப்தியரிடையே, ஆனால் அவர் ஒரு இஸ்ராயல் வம்சத்தை சார்ந்தவர். தனது மக்களை காப்பாற்ற முயன்றபோது இஸ்ரவேலர்கள் அவரை தூக்கி எறிந்தனர் என்று விடுதலை பயணம் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் இறை சொற்றொடர் சுட்டி காட்டுகின்றது. இது அவருடைய ஐடென்டிட்டி என்கின்ற அந்த இதிலே ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தியது. இரண்டாவதாக அவர் கடவுளுடைய அழைப்பை பெற்ற பொழுது விடுதலை பயணம் மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் இறைவசனம் நான் யார், விடுதலை பயணம் நான்காம் அதிகாரம் பத்தாம் இறை சொற்றொடரானது நான் சிறு பிள்ளை, எனக்கு பேச தெரியாது என்று சொல்லி அவர் தன்னை பற்றிய குறைந்த மதிப்பீட்டையும் தன்னம்பிக்கையின்மையும் வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கின்றோம். அதை போலவே எந்த இஸ்ராயல் மக்களை அவர் வழி நடத்தினாரோ அதே இஸ்ராயல் மக்கள் எங்களை எதற்காக எகிப்திலிருந்து இங்கே கூட்டி வந்தாய், அங்கே நாங்கள் இருந்திருந்தால் இறைச்சி துண்டுகளை சாப்பிட்டு நாங்கள் மகிழ்ச்சியாக இருந்திருப்போம், இங்கே தண்ணீரும் இல்லை சாப்பாடும் இல்லை என்று மோசேயை பார்த்து அவர்கள் முணுமுணுத்தார்கள். இன்னும் ஒரு சில நேரங்களில் மோசேயை கொல்லவும் அவர்கள் நினைத்தார்கள் என்று விடுதலை பயணம் பதினேழாம் அதிகாரம் நான்காம் இறை சொற்றொடரானது நமக்கு வெளிப்படுத்துகிறது. இன்னும் குறிப்பாக அவருடைய சொந்த சகோதரர்கள் ஆரோனும் மிரியாமும் கூட ஒரு முறை மோசேக்கு விரோதமாக பேசினார்கள் என்று எண்ணிக்கை பனிரெண்டாம் அதிகாரம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இது மோசேக்கு தனிமை மற்றும் வலிமையான மன மன உளைச்சலை கொடுத்திருக்கும் என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றார்கள். இவ்வாறு அவர் பல எதிர்ப்புகளை சந்திக்கக்கூடியவராக இருந்தார். ஆனால் இந்த எதிர்ப்புகளின் மத்தியிலே அவர் எவ்வாறு இறைப்பணி செய்தார் என்று சொன்னால், தொடர்ந்து அவர் இறைவனோடு ஜெபிக்கக்கூடியவராக இருந்தார். இரண்டாவதாக நாற்பது ஆண்டுகள் அவர்கள் வனாந்தரத்திலே இருந்த பொழுது பல துன்பங்கள் மத்தியிலும் பொறுமையாக இருந்தார். மூன்றாவதாக வன்முறைக்கு பதிலாக அவர் அமைதியை மேற்கொண்டார். நான்காவதாக மோசே பூமியில் மிக பணிவானவன் என்ற எண்ணிக்கை பனிரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது இறை சொற்றொடரானது நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இது பணிவை வெளிப்படுத்தியதாக இருக்கிறது. இவ்வாறு மோசே தன்னுடைய பல துன்பங்களின் மத்தியில், எதிர்ப்புகளின் மத்தியிலும் ஜபத்தையும் பொறுமையும் அமைதியும் பணிவையும் கையாண்டு அமைதியான முறையிலே இறைப்பணி செய்தார். இரண்டாவதாக ஒரு முக்கியமான தலைவராக நான் பார்ப்பது யோபுவினுடைய வாழ்வு. யோபு தன்னுடைய வாழ்விலே பலவிதமான இழப்புகளை சந்திக்கக்கூடியவராக இருந்தார். அவர் ஒரு நீதிமானாக இருந்தார், கடவுளுக்கு உண்மையானவராக இருந்தார். அப்படி இருந்தும் அவர் பல இழப்புகளை சந்தித்தார். முதலாவதாக பொருளாதார இழப்பு. ஒரே நாளில் யோபு தனது ஆடுகளை, ஊழியர்களை, செல்வங்களை முழுவதுமாக இழந்தார் என்று யோபு ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்று முதல் பதினேழு வரை உள்ள இறை சொற்றொடர் நமக்கு வெளிப்படுத்துகிறது. இரண்டாவதாக குடும்ப இழப்பு. அவருடைய பத்து குழந்தைகளும் ஒரே நாளில் இறந்தனர் என்று யோபு ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டு முதல் பத்தொன்பது இறை சொற்றொடர் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. மூன்றாவதாக உடல் நோய். யோபுவின் உடல் முழுவதும் புண்களால் இருந்தது என்று யோபு இரண்டாம் அதிகாரம் ஏழாவது இறை சொற்றொடர் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இழிவும் வலியும் காரணமாக அவர் பூமியில் உட்கார்ந்து தன்னை குழம்பியவனாக இருந்தார் என்று அவருடைய உடல் நோய் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. நான்காவதாக அவருடைய சொந்த மனைவியை அவருக்கு எதிராக சொன்னது. உன்னுடைய கடவுளை சபித்து இறந்துவிடு என்று யோபு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் இறை சொற்றொடரானது நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஐந்தாவதாக நண்பர்களின் தவறான விமர்சனங்கள். மூன்று நண்பர்கள் எலிப்பாஸ், சோப்பார், பில்தாத் யோபுவை குற்றவாளி என நினைத்து நீ பாவம் செய்தாய், அதனால் தான் இந்த தண்டனை என்று குற்றம் சாட்டுகின்றார்கள். ஆனால் யோபு தன்னிடம் அறம் இருக்கிறது என்பதை திடமாக நம்பினார். இந்த எல்லா எதிர்ப்புகளிலும் இழப்புகளிலும் துன்பங்களிலும் எவ்வாறு யோபு இறைப்பணி செய்தார் என்று சொன்னால், முதலாவதாக அவர் இறைவன் மீது வைத்திருந்த நம்பிக்கையை விட்டுவிடவில்லை. அதற்கு ஒரு மிக சிறந்த உதாரணம் யோபு ஒன்று ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் இறை சொற்றொடர். அருமை ஆண்டவர் கொடுத்தார், அவர் எடுத்துக்கொண்டார், அவர் நாமம் புகழப்படுவதாக என்றார். இரண்டாவதாக அவர் சினம் கொள்ளாமல் இறைவனை நோக்கி ஜெபிக்கக்கூடியவராக இருந்தார். அவர் கடவுளை குற்றம் சாட்டாமல் தனது மனவேதனையை வெளிப்படையாக சொன்னார். ஆனால் இறுதி வரை நான் என் கடவுளின் மீது நம்பிக்கை வைக்கிறேன் என்ற மனப்பான்மையுடன் இருந்தார். இறுதியாக யோபு கடவுளுக்கு பணிந்தவராக இருந்தார் எல்லா சூழ்நிலையிலும். அதே போல குறிப்பாக எந்த நண்பர்கள் தன்னை குற்றம் சாட்டினார்களோ அந்த நண்பர்களுக்காக ஜெபித்தார் என்று யோபுவின் ஜெபத்தால் அந்த நண்பர்களையும் இறைவன் மன்னித்தார் என்றும் யோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தாவது இறை சொற்றொடர் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. யோபுவினுடைய இந்த ஒரு மனப்பான்மையின் காரணமாக அவர் எவற்றையெல்லாம் இழந்தாரோ அவை எல்லாவற்றையும் அவர் பத்து மடங்காக பெற்றுக்கொண்டார் என்பது விவிலியத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்கின்றோம்.
மூன்றாவதாக இன்றைய நற்செய்தி பகுதியில் வரக்கூடிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நேற்றைய நற்செய்தியிலே சீடர்கள் வயல்வெளியின் ஓரமாக வருகின்ற பொழுது கோதுமை கதிர்களை கொய்து உண்டார்கள். அவ்வாறு செய்ததால் பரிசேயர்களும் சதுசேயர்களும் சட்டத்திற்கு எதிராக இவர்கள் செய்கிறார்கள் என்று முணுமுணுக்கின்றார்கள். அப்பொழுது ஆண்டவர் இயேசு சொன்ன வார்த்தை, நான் பலியை விரும்பவில்லை, இரக்கத்தை விரும்புகிறேன் என்று சொல்லி அவர்களுக்கு எதிராக பேசியதால் இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசுவை கொல்ல வேண்டும் அவர்கள் சதித்திட்டம் தீட்டுகின்றார்கள். இவ்வாறு அவரை கொல்ல வேண்டும் என்று நினைத்த அவர்களின் மத்தியிலே அவர் அமைதியான முறையிலே அந்த இடத்தை விட்டு அகன்று இறை பணிக்காக தன்னை முழுவதுமாக தயாரிக்கக்கூடிய அந்த ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். அப்போ ஆண்டவர் இயேசு தன்னுடைய வாழ்விலே பலவிதமான எதிர்ப்புகளை மேற்கொண்டார். முதலாவதாக அவர் மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் இறை சுற்றொடரான நமக்கு சுட்டி காட்டுகின்றது. தன்னுடைய சொந்த ஊரிலே அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று மார்க் ஆறாம் அதிகாரம் நான்காம் இறை சுற்று நமக்கு சுட்டி காட்டுகின்றது. தலைவர்களுடைய எதிர்ப்பு, பரிசேயர், சட்ட ஆசிரியர்கள், மறைநூல் அறிஞர்கள் இவர்கள் எல்லாரும் கேள்வி கேட்டு அவரை சோதித்து திட்டமிட்டனர். கபடம், பொய்யான குற்ற குற்றச்சாட்டு, பெருந்தீனிக்காரர் என்றெல்லாம் ஆண்டவர் இயேசு மீது பழி சுமத்தினார்கள். அது மட்டுமில்லாமல் தன் கூட இருந்த சீடர்களே இயேசுவை ஒரு சில நேரங்களிலே விட்டுவிட்டு சென்றார்கள். இறுதியாக பேதுரு ஆண்டவர் இயேசுவை மும்முறை மறுதலித்தார். யூதாஸ் இஸ்காரியோத்து முப்பது வெள்ளிக்காசுக்காக ஆண்டவர் இயேசுவை முத்தமிட்டு காட்டி கொடுத்தார். எந்த ம எந்த இறை மக்களுக்காக அவர் தன்னுடைய வாழ்வு முழுவதும் அர்ப்பணித்தாரோ, அற்புதங்கள் அதிசயங்கள் எல்லாம் செய்தாரோ, அதே இறை மக்கள் இறுதியாக ஓசானா என்று கூவிய அதே மக்கள் ஆண்டவர் இயேசுவை சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று கத்தினார்கள். இவ்வாறு எல்லா எதிர்ப்புகளின் மத்தியிலும் ஆண்டவர் இயேசு எவ்வாறு தன்னுடைய இறைப்பணியை செய்தார் என்றால், முதலில் ஜெபத்தின் வழியாக அவர் வெற்றி கொண்டார். அவர் காலை நேரங்களிலும் ஜெபித்தார், தனிமையில் ஜெபித்தார், கருக்களில் ஜெபித்தார் என்று மார்க் நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் இறை சுற்றொடர் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அவர் உண்மையை பேசி அமைதியுடன் இருந்தார். நிறைய நேரங்களில் எதிர்வாதத்திற்கு பதிலாக மௌனமாக இருந்தார். இது அவர் இன்னும் அதிகமாக எதிர்ப்புகளை அமைதியான முறையிலே வெற்றி கொள்ள ஒரு உதவியாக இருந்தது. மேலும் பயப்படாமல் இறைப்பணி செய்தார். எதிர்ப்புகள் இருந்த போதிலும் அன்பு கொண்டு நோய்களை குணமாக்கினார், பாவிகளை மனம் திருப்பினார், உண்மையை போதித்தார். கடவுளின் சித்தத்திற்கு தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்தார். அதைத்தான் மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் இறை சுற்றொடரானது, பிதாவே, இந்த துன்பக்கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும், ஆனாலும் என் விருப்பப்படி அல்ல, மாறாக உம் சித்தப்படி நிகழட்டும் என்று கூறினார். இறுதியிலே லூக்கா நற்செய்தி இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் இறை சொற்றொடரானது, தந்தையே, இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சிலுவையிலே உயிர்விடக்கூடிய அந்த கொடிய வேதனையின் மத்தியிலும் அவர்களை மன்னித்து அன்பு செய்தார். இவ்வாறு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தொடர் ஜெபத்தின் வழியாகவும் மன்னிப்பின் வழியாகவும் நோய்களை குணப்படுத்தி பாவிகளை அன்பு செய்து உண்மையை போதித்து இறைப்பணி செய்தார். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் நாம் சந்திக்கக்கூடிய பலவிதமான துன்பங்கள், துயரங்கள், எதிர்ப்புகள், போராட்டங்கள் நேரத்தில் துவண்டு போகாமல் ஆண்டவர் இயேசுவை போல தொடர்ந்து ஜெபிக்கக்கூடியவர்களாக, பல பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அமைதியாக மௌனமாக இருக்கக்கூடியவர்களாக, இன்னும் சிறப்பாக பகைவர்களை மன்னித்து அன்பு செய்யக்கூடியவர்களாக இருக்கின்ற பொழுது நாமும் ஆண்டவர் இயேசுவை போல அமைதியான முறையிலே இறைப்பணி செய்ய முடியும் என்கின்ற சிந்தனையை இன்றைய இறை வார்த்தை வழிபாடானது நமக்கு தருகின்றது. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். எதிர்ப்புகளின் மத்தியில்.